아. <laughs> Thank <laughs> அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி

ஓம் வணோதியே நமோ நம சருநாதா சண்முகநாதா ஜோதி அகதீசாய நம சர்குருநாதா சண்முகநாதா ஜோதி அகதீசாய நம

ஓம் ஓம் பரமானந்த பரமானந்த சதாசிவ சதாசிவ ஆறுமுக ஆறுமுக திருவடி ஞானம் சுலமாக்கு வைக்கும் திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும் திருவடி ஞானம் சிறைமலம் மீட்கும் திருவடி தென் சித்தி முத்தியே ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி ஓம் மகப்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் தேவர் திருவடிகள் போற்றி ஓம் அத்ரி மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி ஓம் அம்பிகானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி ஓம் அருள் நந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி ஓம் அல்லமா பிரபு திருவடிகள் போற்றி ஓம் அலுகண்ணி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் இடைக்காடார் திருவடிகள் போற்றி ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் ராமதேவர் திருவடிகள் போற்றி ஓம் ராமானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் உமாபதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி ஓம் ஔவையார் திருவடிகள் போற்றி ஓம் கஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கடைப்பிள்ளை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கடுவரி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கண்ணானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் கன்னி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கணநாதர் திருவடிகள் போற்றி ஓம் கணபதிதாசர் திருவடிகள் போற்றி ஓம் கரிசி திருவடிகள் போற்றி ஓம் கபிலர் திருவடிகள் போற்றி ஓம் கமல முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் கருவூர் தேவர் திருவடிகள் போற்றி ஓம் பல்லுடி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கலைக்கோட்டு முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் போற்றி ஓம் கணராமர் திருவடிகள் போற்றி ஓம் காகபுஜண்டர் திருவடிகள் போற்றி ஓம் காசிவர் திருவடிகள் போற்றி ஓம் காலங்கிநாதர் திருவடிகள் போற்றி ஓம் குகை நமைச்சிவாயர் திருவடிகள் போற்றி ஓம் புதம்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் குமரகுருபதர் திருவடிகள் போற்றி குரு தட்சணாமூர்த்தி திருவடிகள் போற்றி ஓம் குரு ராஜர் திருவடிகள் போற்றி ஓம் குறும்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கூர்மானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் கொங்கனீஸ்வரர் திருவடிகள் போற்றி ஓம் கோரக்தர் திருவடிகள் போற்றி ஓம் கௌசிகர் திருவடிகள் போற்றி ஓம் கௌதமர் திருவடிகள் போற்றி ஓம் சங்கமுணி சத்தர் திருவடிகள் போற்றி மகதிஷ்ரி திருவடிகள் போற்றி ஓம் சங்கிலி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் சச்சிதானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சட்டநாதர் திருவடிகள் போற்றி ஓம் சண்டிகேசர் திருவடிகள் போற்றி ஓம் சத்யானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சிவயோக மாமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சிவ வாக்கியர் திருவடிகள் போற்றி ஓம் சிவானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சுகபிரம்மர் திருவடிகள் போற்றி ஓம் சுந்தரானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி ஓம் போற்றி ஓம் சூரியர் திருவடிகள் போற்றி ஓம் சூல முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் செய்தி முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் ஸ்வரூபானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ஜம்பு சீர் திருவடிகள் போற்றி ஓம் ஜமதக்னி திருவடிகள் போற்றி ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனந்தனர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனாதனர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனகுமாரர் திருவடிகள் போற்றி ஓம் ஜெகநாதர் திருவடிகள் போற்றி ஓம் ஜெயமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் ஞானசித்தர் திருவடிகள் போற்றி ஓம் தமாரானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் தன்வந்தரி திருவடிகள் போற்றி ஓம் சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் தானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருபோன சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி ஓம் வுக்கு அரசர் போற்றி ஓம் திருமாளிகை மாளிகை திருவடிகள் போற்றி ஓம் திருமூலதேவர் திருவடிகள் போற்றி ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி ஓம் தூர்வாச முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் போற்றி ஓம் நந்தனார் திருவடிகள் போற்றி ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி ஓம் நாதானந்த சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் நாரதர் திருவடிகள் போற்றி ஓம் நொண்டிச்சித்தார் திருவடிகள் போற்றி ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றி ஓம் பத்ரகிரியார் திருவடிகள் போற்றி ஓம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி ஓம் பரதுவாசர் திருவடிகள் போற்றி ஓம் பரமானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் பராசரிசி திருவடிகள் போற்றி ஓம் பாம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் வெங்கள முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் பிடிநாகேசர் திருவடிகள் போற்றி ஓம் விருது மகரிசி திருவடிகள் போற்றி ஓம் பிரம்ம முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் வீர் முகமது திருவடிகள் போற்றி ஓம் புன்னாகேசர் திருவடிகள் போற்றி ஓம் குலத்தீசர் திருவடிகள் போற்றி ஓம் குளிப்பானி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பூனை கண்ணார் திருவடிகள் போற்றி ஓம் போக மகாரிஷி திருவடிகள் ஓம் மச்சமுனிவர் திருவடிகள் போற்றி

ஓம் ந்தார் திருவடிகள் போற்றி ஓம் மேகண்ட தேவார் திருவடிகள் போற்றி திருவடிகள் போற்றி ஓம் யாகோவு திருவடிகள் போற்றி ஓம் யூகி முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் யோக சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் யோகானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ரோமரிஷி திருவடிகள் போற்றி மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வரத ரிஷி திருவடிகள் போற் ஓம் வர ரிஷி திருவடிகள் போற் ஓம் வராகிமிகி திருவடிகள் போற்றி ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி ஓம் விஸ்வாமித்திரர் திருவடிகள் போற்றி ஓம் வியாகரமார் திருவடிகள் போற்றி ஓம் வியாசமனிவார் திருவடிகள் போற்றி ஓம் விளையாட்டு சித்தாரி திருவடிகள் போற்றி ஓம் வேதாந்த சித்தாரி திருவடிகள் போற்றி ஓம் ஆறுமக ரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் எண்ணிலா கௌடி சித்த திருவடிகள் போற்றி போற்றி காப்பான கரூரால் போகணாத கருணையுள்ள அகதீச சட்டநாத முப்பான கொங்கணரும் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவ கோப்பான கோரக்கர் பதஞ்சலியா கூர்மையுள்ள இடைக்காடா சந்திகேச பாப்பான மாதத்திற்கு ஆரியான வாசமுனி கமல முனி காப்புதானே ஓம் ஆறு முக அரங்கமகா தேசிஜாயண மோம் ஆறு முக அரகமகா சத்ரு வேணம ஜோதியே நம அன்பர்கள் அனைவரும் தங்களுடைய வேண்டுதல்களை ஆசான் திருவடியில் மானசீகமாக வேண்டிக் கொள்ளுமாறு அன்புடன் வேண்டுகிறோம் ஓம் அகத்தீசாய நம அன்பர்களின் வேண்டுதல் அனைத்தும் நிறைவேற ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம் வாழ்கதே வாழ்க என் நந்தி திருவடி வாழ்கதே வாழ்க மலமறுத்தான் பதம் வாழ்கதே வாழ்க விஞ்ஞான தவன்தா வாழ்கதே வாழ்க மலமிலான் பாதமே சிவாய அரமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க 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 गुरुवे शरण गुरुवे तुण सत्य अगत्यम अगत्यं जयम Terima <coughs>